முனிவர்களும் முனிவர்களுள் முதன்மையான பலர் சேர்ந்து கொண்டு அவரை வேதத்தின் ருக்குகளால் பூஜித்தார்கள். கந்தர்வர்கள் ஸ்தோத்திரம் செய்து பாடினார்கள். பகவானை புகழ்ந்தனர். இந்திரன் மகிழ்ச்சியுடன் அவரை கொண்டாடினான். இதற்கிடையில் தாருகன் குருதேசம் சென்று பிரிதாவின் என்ற குந்தியின் மகன்களான அந்த வலிமை மிக்க தேர் வீரர்களை பார்த்து, விருஷ்ணி க்ஷத்திரியர்கள் ஒருவரை ஒருவர் இரும்பு உலக்கையால் தங்களை தாங்களே அடித்துக் கொண்டு அழிந்து போனது பற்றி தெரிவித்தார். க்ஷத்திரிய வீரர்களான விருஷ்ணிகள், போஜர்கள், அந்தகர்கள், குகுரர்கள் அனைவரும் அழிந்து போனதை கேள்விப்பட்ட பாண்டவர்கள் துக்கத்தால் துடிதுடித்தனர். பின்னர் கேசவனின் பிரியமான நண்பனான அர்ஜுனன் தன் சகோதரர்களிடம் விடை பெற்று தனது தாய் மாமாவை பார்க்க புறப்பட்டார். ஸ்ரீ கிருஷ்ணரின் சாரதியான தாருகனுடன் விருஷ்ணிகளின் நகரமான துவாரகைக்குள் நுழைந்த மகாவீரனான அர்ஜுனன் துவாரகை நகரமே கணவனை பிரிந்த ஒரு பெண்ணைப் போல் இருப்பதைக் கண்டான். பார்த்தன் தங்களைக் காண வந்ததைக் கண்டு அவர்கள் அனைவரும் கதறி அழ ஆரம்பித்தனர். எங்கும் உரத்த அலறல் சத்தமே கேட்டது. வாசுதேவ கிருஷ்ணரின் 16,108 பத்னிகளும் அர்ஜுனன் வந்ததைக் கண்டவுடன் துக்கம் தாழாமல் அனைவரும் பெரும் சோகத்தில் கதறி அழ ஆரம்பித்தனர். துவாரகா நகரத்தில் ஒரு பெரிய நதியாக விருஷ்ணிகளும் அந்தகங்களும் இருந்தனரே. மனதை விட வேகமாக செல்லும் குதிரைகள் மீன்கள் போல அங்கு துள்ளி விளையாடியதே. தேர்கள் அந்த சமுத்திரத்தில் படகுகள் போல பவனி வந்ததே. அங்கு இசைக்கப்பட்ட இசைக்கருவிகளின் நாதமும் தேர்கள் ஓடும் சத்தமும் சமுத்திரத்தில் உள்ள அலைகள் போல இருந்ததே. துவாரகையில் வரிசையாக கட்டப்பட்டிருந்த வீடுகளும் மாளிகைகளும் பொது சதுக்கங்களும் சிறு சிறு ஏரிகள் போல இருந்ததே. ரத்தினங்களும் விலையுயர்ந்த கற்களும் துவாரகை முழுவதும் சமுத்திரத்தின் பாஷிகள் போல எங்கும் காணப்பட்டனவே. சாதுக்கள் தங்க அமைக்கப்பட்ட பெரிய பெரிய மடங்கள், அதன் சுவர்கள் சமுத்திரத்தில் மிதக்கும் மலர் மாலைகள் போன்ற காணப்பட்டதே. சமுத்திரத்தில் ஆங்காங்கு ஏற்படும் சிறு தீவில் நீரோட்டம் இருப்பது போல துவாரகா தெருக்கள் மற்றும் சாலைகளின் மேற்பரப்பை பார்த்தால் சுழல்களில் ஓடும் வலுவான நீரோட்டங்கள் போல காணப்பட்டதே. நான்கு பக்கமும் மூடப்பட்ட பெரிய மைதானங்கள் பெரிய எரிகளாக காணப்பட்டதே. மகுடம் வைத்தாற் போல பலராமனும் கிருஷ்ணனும் இரண்டு வலிமை மிக்க முதலைகள் போல இந்த சமுத்திரத்தை ஆட்சி செய்தனரே. அப்படி காணப்பட்ட அற்புதமான துவாரகா என்னும் நதி இப்போது காலபாசத்தில் சிக்கி பயங்கரமான வைதரணி என்னும் நதி போல அர்ஜுனனுக்கு தோன்றியது. இப்படி துவாரகையே காட்சி கொடுக்க கிருஷ்ணரின் எண்ணற்ற தேவிகளை கண்டதும் அர்ஜுனன் கண்ணீரில் குளித்த கண்களுடன் உரத்த குரலில் அழுது கொண்டே பூமியில் விழுந்தான்.